வள்ளல் பெருமான் என்னை சாப்பாடு போடும்படியான ஒரு சூழ்நிலையில் வைத்திருக்கிறார். இந்த விளக்கு நான் ஏத்தினேன், உன்னை யாரா ஏத்த சொன்னால் வள்ளல் பெருமான் கேட்பார். இந்த விளக்கு ஏற்றும்படியாக எனக்கு அருள் புரிந்திருக்கிறாயே சாமி அப்படின்னா தான் அது அந்த விளக்குக்கு வெளிச்சம் இருக்கும், உண்மையான வெளிச்சம் இருக்கும். என் அனுபவத்தை சொல்லிடுறேன். நான் திருவாவடுதுறை ஆதீனத்தில் 22 ஆண்டுகள் இருந்தவன். என்னை எல்லாரும் பார்த்தா ஒரு 50 வயசு இருக்குமா 60 வயசு இருக்குமான்னு கேட்பாங்க. டேட் ஆஃப் பர்த் சொல்றேன், 13/3/1943. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பொதுப்பணித்துறை மந்திரியா இருந்த காலத்துல நான் பொதுப்பணித்துறையில வேலை பார்த்திருக்கேன். அப்போ அந்த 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 82 வயசு முடிஞ்சு இப்போ அந்த 13 மார்ச் 13 வந்தா எனக்கு 83 வருது. இந்த நிலையில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த நிலைப்பாடு தான். 93ல நான் இங்க மெய்கண்டார் மடத்துல இருந்தேன். 96 வரைக்கும் 3 வருஷம் இங்க இருந்தேன். எனக்கு ஒரு 32 ஆண்டுகளா இந்த பகுதியை நல்லா தெரியும். அப்போ வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்கத்தை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது, அப்சர்வ் பண்ணிக்கிறது?